வாக்யஜ்ஞேன கல்பதாம். நாலாவது ஸ்லோகம். நிச்சயம் ஸ்ருணு மே தத்ர தியாகே பரத சத்தம தியாகோ ஹி புருஷ வியாக்ர த்ரிவித சம்பிரகீர்த்திதா. ஹே பரத சத்தம, பரத சத்தமன்னா இந்த பரத வம்சத்திலேயே நன்றாக தர்மத்தை கடைப்பிடிப்பவனே. சத்தம சாதுதம, உன்னுடைய வம்சத்தில் எத்தனையோ பேர் வந்திருக்கிறார்கள், உனக்கு இருக்கிற பலமும் சௌரியமும் தர்ம நிஷ்டயம் ரொம்ப விசேஷமானது. அதனால தானே பண்ணணுமா, யுத்தத்தை பண்ணணுமா வேண்டாமான்னு சந்தேகம் வர்றது. எச் ஸ்ரேயஸ்யான் நிச்சிதம் ப்ரூஹி தன்மே தர்ம சம்மூடச்சேதாக அகம். எனக்கு தர்மத்தில் கன்ஃபியூஷன் வந்துடுத்து, நீ தான் அதை கன்ஃபியூஷன் குழப்பத்தை நீக்கணும். அப்போ தர்மத்தை கடைப்பிடிக்க போய் தானே குழப்பம் வந்திருக்கு. தர்மத்தையே கடைப்பிடிக்கலைன்னா என்னத்துக்கு குழப்பம் வரப்போகுது? அதனால் சொல்கிறார், பரத சத்தமான்னு அட்ரஸ் பண்ணுறார் அர்ஜுனனை. பகவான் பரத சத்தமான்னு கூப்பிடுறார். ஹே பரத சத்தம அர்ஜுனா, தத்ர மே ஸ்ருணு, தத்ர தியாகே மே நிச்சயம் ஸ்ருணு. தத்ரன அந்த விஷயத்தில், தியாக விஷயத்தில், தியாகேன விஷய சப்தமி, தியாக விஷயே மே நிச்சயம் ஸ்ருணு, என்னுடைய நிச்சயத்தை கேள், நான் உனக்கு உறுதியாக சொல்லுகிறேன். நிச்சயம் ஸ்ருணுன்னு போட்டிருக்கார். நல்லா கவனமாக கேளு, என்னுடைய முடிவை சொல்லுகிறேன் கேள், என்னுடைய முடிவை சொல்லுகிறேன் கேள். இப்போ அர்ஜுனுடைய தர்மம் வந்து நித்திய நைமித்திகத்தில் சேருமா சேராதா? இப்போ நம்ம யுத்தத்துக்கெல்லாம் வந்திருக்கான், நித்தியத்தில் சேரும். இது வந்து விசேஷ நித்தியம். சாமானிய நித்தியம் வேறு, விசேஷ நித்தியம் வேறு. இதுதான் தர்மசாஸ்திரம் பார்க்கணும். வர்ண தர்மங்கிறது, வர்ண தர்மத்தில் க்ஷத்ரியனாக இருக்கான் அர்ஜுனன். அவனுக்கு அந்த தொழில் கொடுக்கப்பட்டிருக்கு, அந்த தொழிலுக்காகவே அவன் பழக்கப்பட்டிருக்கிறான். ஆகவே அந்த தொழிலை செய்கிறதுங்கிறது இங்கே அவனுக்கு நித்திய கர்மா. நித்திய கர்மான்னு சொல்லாட்டாலும் நைமித்தியம்னு கூட சொல்லலாம். அதான் யுத்தம் வந்தால் தானே சண்டை போடுறது, இல்லாட்டி தினம் பண்ணி ஆகணும்னு அர்த்தம் இல்லை. எப்பெல்லாம் யுத்தம் வருகிறதோ அப்பெல்லாம் நீ யுத்தத்தை பண்ணி ஆகணும், அதுதானே அர்த்தம். நைமித்திகம்னே வச்சுப்போம். நித்திய நைமித்தியக்குள்ளே தான் வரும். இது காமிய பிராயஷ்சித்தத்தில் வராது. யுத்தத்தில் ஹிம்சைன்னு சொன்னால் பிரதிஷித்தத்துலேயும் வராது. இது க்ஷத்ரியனுடைய தர்மம், வதம் பண்ணுறது.
அதுக்கு தான் அந்த உபதேசம் பண்ணார். ஆத்மாவை கொல்ல முடியாத உடம்பை கொண்டு தான் ஆகணும்னார். தஸ்மாத் யுத்தியஸ்வ பாரத தேஹி நித்தியம் அவத்தியோயம் தேஹே சர்வஸ்ய பாரத தஸ்மாத் சர்வாணி பூதானி நத்வம் சோசித்தும் அர்ஹசி. ஆக தியாக விஷயே மே நிச்சயம் ஸ்ருணு மம வச்சனாத், என்னுடைய வச்சனத்திலிருந்து நீ ஒரு விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுக்கோ. நிச்சயம் ஸ்ருணு. யத் ஸ்ரேயஸ்யான் நிச்சிதம் ப்ரூஹி தன்மே, எது மே ஸ்ரேயா சாத் தத்து நிச்சிதம் ப்ரூஹி, எது எனக்கு ஸ்ரேயஸோ அதை எனக்கு நிச்சயமாக சொல்லு, சந்தேகத்துக்கு இடமில்லாமல் எனக்கு உபதேசம் பண்ணு. நீ சொல்கிற உபதேசத்தினால எனக்கு குழப்பம் வரக்கூடாது, தெளிவு கிடைக்கணும். நான் தெளிவாக சொல்லுகிறேன், நீயும் தெளிவாக கவனமாக கேட்டு புரிந்து கொள். என்ன அப்படின்னா, ஹே புருஷ வியாக்ர, மனிதர்களுள் புலி போன்றவனே. புலி போன்ற ஆற்றல்னு அர்த்தம், எல்லாரையும் ஹிம்சை பண்ணுறான்னு அர்த்தம் இல்லை. புலி போன்ற ஆற்றல் உடையவனே. தியாகா ஹி, தியாகமோ எனில் த்ரிவிதா சம்பிரகீர்த்திதா, மூன்று வகையான தியாகம் பெரியோர்களால் உபதேசிக்கப்பட்டிருக்கிறது. சம்பிரகீர்த்திதா சாஸ்திரேஷு சம்யக் கதிதா, சாஸ்திரங்களில் இது சரியாக உபதேசிக்கப்பட்டிருக்கிறது. இது இன்ட்ரடக்ஷன். இனிமே சொல்ல போகிற விஷயத்தை இப்போ பாருங்கள். அர்ஜுனுடைய கேள்வி என்ன? சந்நியாசம் தியாகம் ரெண்டுக்கும் அர்த்தம் தெரியணும். ஒரு குரூப்பு காமிய கர்ம சந்நியாசத்தை சந்நியாசங்கிறது, இன்னொரு குரூப்பு சர்வகர்ம பல தியாகம்னு சொல்கிறது. அப்புறம் இன்னொரு குரூப் என்ன சொல்கிறது? கர்மத்தை டோட்டலாகவே விட்டுடணும்னு சொல்கிறது. இன்னொரு குரூப் என்ன சொல்கிறது? யஜ்ஞதான தபஸை விடக்கூடாதுன்னு சொல்கிறது. அப்போ நான் எதை ஃபாலோ பண்ணுறது? நான் உனக்கு சொல்லித்தரேன், கவலைப்படாது. நான் என்ன பண்ணுறதுன்னு உனக்கு கன்ஃபியூஷன் வரும். நான் உனக்கு இதெல்லாம் தெரியணுங்கிறதுக்காக சொல்கிறேன். வேதவியாசர் கிருஷ்ணார்ஜுன சம்வாதமாக ஜனங்களுக்கு உபதேசம் பண்ணுறார். இப்படியெல்லாம் அபிப்பிராயங்கள் இருக்குது, ஆனால் நான் உங்களுக்கு ஒரு தெளிவான விஷயங்களை சொல்லித்தரேன் அப்படிங்கிறார்.